ஜார்கண்டில் ஒரு சதிச்செயல் தலையங்கத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி. ஜார்கண்டில் ஒரு ஜனநாயக படுகொலையை நடத்தியிருக்கின்றது பாஜக. இது எதற்குமே தொடர்பில்லாதவரை போல இருக்கின்றார் இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர modi. மக்களை நெறிய வழியில் சந்தித்து வாக்குகளை பெற முடியாத பாஜக பல்வேறு மாநிலங்களில் குறுக்கு வழியில் கொல்லைப்புறம் வழியாக ஆட்சியை பிடித்துள்ளதை அதிகம் விவரிக்க தேவையில்லை. நாடும் நாட்டு மக்களும் அறிந்தவைதான் அவை. கட்சிகளை உடைப்பது, எம்எல்ஏக்களை இழுப்பது, அதன் மூலமாக பாஜக ஆட்சியையோ அல்லது பாஜகவின் அடிமை ஆட்சியையோ அமைப்பது அவர்களது பாணியாகும். அதனைத்தான் ஜார்க்கண்டிலும் பார்க்க நினைத்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. தனக்கு எதிரியே இல்லை என்று இருமாப்புடன் செயல்பட்டு வந்தது பாஜக. ஆனால் india என்ற வலுவான கூட்டணியை அமைத்து விட்டார்கள் எதிர்க்கட்சிகள். இதில் அகில இந்திய கட்சிகள், பல்வேறு மாநில கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற லட்சியத்துடன் இக்கட்சிகள் ஒன்று சேர்ந்துள்ளன. india என்று கூட்டணிக்கு பேர் வைத்ததே பாஜகவுக்கு திகிலை கிளப்பியது. india என்று சொல்லாமல் பாரதம் என்று புலம்பத் தொடங்கினார்கள். அடுத்ததாக இந்திய கூட்டணி தலைவர்களை வேட்டையாடத் தொடங்கினார்கள். ஆம் ஆத்மி கட்சி தலைவரும் delhi முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் மேல் சம்மனாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். delhi கலால் கொள்கை வழக்கு தொடர்பாக முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதுவரை 5 முறை சம்மன் அனுப்பியிருக்கின்றார்கள். 5 சம்மனையும் அரவிந்த் கெஜ்ரிவால் புறக்கணித்தார். அவரது ஆட்சியை கவிழ்க்கும் வேலைகளை பாஜக தொடங்கிவிட்டது. இதனை அரவிந்த் கெஜ்ரிவாலே ஊடகங்களில் அம்பலப்படுத்தினார். ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து வெளியேறவும் delhi யில் உள்ள ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியை கவிழ்க்கவும் எங்கள் கட்சி எம்எல்ஏக்கள் 7 பேருக்கு தலா 25 கோடி ரூபாய் தர பாஜக பேரம் பேசி உள்ளது. ஆபரேஷன் தாமரை 2.0 என்ற திட்டத்தை தொடங்கியிருக்கின்றார்கள் என்று delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இந்த எம்எல்ஏக்களின் பெயர்களை வெளியிடுங்கள் என்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றார்கள். delhi காவல்துறையின் குற்றப்பிரிவு போலீசார் நோட்டீஸ் கொடுத்திருக்கின்றார்கள். bihar இல் துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி பல்வேறு வழக்குகளில் நெருக்கடி கொடுத்து வருகின்றார்கள். இதன் தொடர்ச்சியாக ஜார்க்கண்டில் முக்தி மோர்ச்சா தலைவரும் jharkand முதலமைச்சருமான ஹேமந்த் சோரனை வளைத்தார்கள். அரசு நிலங்களை தனியாருக்கு விற்றதான ஒரு வழக்கை அமலாக்கத்துறை மூலமாக தூசி தட்டி எடுத்து அவரை விசாரணைக்கு வருமாறு அழைத்தது அமலாக்கத்துறை.
தன்னை எப்படியும் கைது செய்ய போகின்றார்கள் என்பதை அறிந்து அவர் தனது முதலமைச்சர் பதவியை விட்டு விலகினார். ஏமந்த் சேரனை கைது செய்து ஜார்க்கண்டில் முக்தி மோர்ச்சோ ஆட்சியை கவிழ்ப்பதுதான் பாஜகவின் சதியாக இருந்தது. ஆனால் கட்சி உறுதியாக ஏமந்த் பின்னால் நின்றுவிட்டது. ஏமந்த் கைது செய்யப்பட்டதும் உடனே கூடிய முக்தி மோர்ச்சோ கட்சி தனது அடுத்த முதலமைச்சராக சம்பாய் சேரனை தேர்ந்தெடுத்தது. ஆளுநரிடம் அதற்கான கடிதத்தை கொடுத்ததும் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்க வேண்டும். முக்தி மோர்ச்சோ கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை உடைக்க முடியுமா என்று பார்த்தார்கள். அதனால் இழுத்தார்கள். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் அணிமாற தயாராக இல்லை. வேறு வழியில்லாமல் சம்பாய் சேரனுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து விட்டார்கள். 81 உறுப்பினர்களை கொண்ட jharkand சட்டசபையில் பெரும்பான்மைக்கு 41 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. 43 உறுப்பினர்கள் ஒன்றாக இருப்பதாக வீடியோவை ஜார்க்கண்டுடைய முக்தி மோர்ச்சோ கட்சி வெளியிட்டது. கூட்டணியாக பார்த்தால் மொத்தம் 48 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு இருந்தும் இந்த அரசுக்கு இருந்திருக்கின்றது. ஆனாலும் உடனடியாக ஆட்சி அமைக்க இந்த கட்சி அழைக்கவில்லை. bihar இல் nithishkumar பதவி விலகினார். 15 நிமிடங்களில் புதிய அமைச்சரவை அமைக்கவும் அதற்கான உரிமை கோரவும் அனுமதிக்கப்பட்டார். இத்தனைக்கும் அவரது கட்சிக்கு பெரும்பான்மை கிடையாது. பாஜகவுடைய ஆதரவு தந்தால் பெரும்பான்மை ஆகும். ஆனால் ஜார்க்கண்டில் முக்தி மோர்ச்சோ கட்சி பெரும்பான்மை உள்ள கட்சியாகும். ஆனால் அவர்களது ஆட்சி அமைக்க கால அவகாசத்தை நீட்டித்து பாஜகவின் ஜனநாயக விரோத விளையாட்டுக்களை விளையாட நேரம் கொடுத்தார் ஆளுநர். பாஜக நினைத்தது நடக்கவில்லை. வேறு வழியின்றி சம்பாய் சேரனை பதவி பிரமாணம் செய்து வைத்து விட்டார் ஆளுநர். jharkand முதலமைச்சராக இருந்த நிலையில் ஏமந்த் சேரனை பதவி விலக வைத்து அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்ய வைத்திருப்பது மாபெரும் ஜனநாயக படுகொலையாகும். தாங்கள் ஏதோ ஊழலுக்கு எதிரானவர்கள் போல காட்டிக்கொள்கிறது பாரதிய ஜனதா கட்சி. மகாராஷ்டிராவில் 73,000 கோடி ஊழல் புகாரில் சிக்கிய ajitpawar பாஜக ஆதரவுடன் துணை முதலமைச்சராக இருக்கின்றார். பாஜகவில் சேர்ந்ததும் அவர் புனிதராகிவிட்டார். இப்படித்தான் ஏமந்த் சேரனையும் மிரட்ட பார்க்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து பாஜகவின் ஆட்சி முடியும் வரை இதுபோன்ற சதி செயல்கள் நிறைய நடக்கும். இவ்வாறு தனது தலையங்கத்தில் முரசொலி வெளியிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது.